يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
இன்றைக்கு உலக அளவுல பெரும் உயர்வை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிட்காயின், அதே மாதிரி கிரிப்டோகரன்சி, எத்திரியம், லைட் காயின் சொல்லி பல காயின்கள் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் இந்த பிட்காயின் அப்படிங்கிறது மெய்நிகர் பணம், உண்மை அல்ல. இது உண்மைக்கு நிகரான ஒரு பணம் என்று சொல்றாங்க. இதை கண்ணில் பார்க்க முடியாது, கையில தொட முடியாது. இது ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம். அந்த கம்ப்யூட்டர் புரோகிராமை பெரிய தொகை கொடுத்து மக்கள் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பிட்காயின் அப்படிங்கிறது 80 லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்துச்சு ஒரே ஒரு பிட்காயின். அது மக்கள் வாங்குறாங்க, நல்ல விலை கிடைக்கும் போது விற்கிறாங்க, அதை கொண்டு பெரிய லாபம் அடைகிறாங்க. சரியத்துல இது கூடுமா அப்படின்னு சொன்னா, நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த ஹதீஸ் தான். எது உன்னுடைய கையில் இல்லையோ அதை விற்பது கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. இது ஒரு பொருள் அல்ல. ஒரு பொருள் என்னுடைய கையில இருக்கிறது என்று சொன்னால் அதை லாபம் வைத்து நான் விற்கிறேன் என்றால் தாராளமா கூடும். ஆனா இது ஒரு கம்ப்யூட்டர்ல செய்யப்பட்ட புரோகிராம் அப்படிங்கிறது பொருள் அல்ல. எனவே அதை விற்பது கூடுமாங்கிற பேச்சுக்கு வழி இல்லை. ரெண்டாவது, இதுல நம்பகத்தன்மை என்பது கிடையாது, அரசாங்கத்தினுடைய உத்தரவாதம் என்பதும் கிடையாது. ஒரு நம்ம பிட்காயின் வாங்குறோம், பெரிய பணத்தை நம்ம கொடுத்துட்டோம், ஆனா பிட்காயினை கொடுக்காம ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னா எங்கேயும் போய் நம்ம புகார் கொடுக்க முடியாது, அரசாங்கத்துல முறையிட முடியாது. அரசாங்கம் அதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இதுவரைக்கும் எந்த நாடும் கொடுக்கல. நம்பகத்தன்மை இல்லை. அது சில கோடு வேடு கொண்டுதான் அது விற்பனை செய்யப்படுது. யாராவது கம்ப்யூட்டர்ல இன்டர்நெட்ல நல்ல தேர்ச்சி பெற்ற ஒருத்தர் ஹேக் பண்ணி அந்த கோடு வேடை தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு சொன்னா அதை அப்படியே அவர் தனக்காக ஆக்கிவார். அதை ஏமாற்ற முடியும். இதுல முக்கியமா கரர் என்பது இருக்கிறது. கரர் என்று சொன்னால் ஏமாற்றம். எந்த வியாபாரத்திலெல்லாம் ஏமாற்றம் இருக்கிறதோ அந்த வியாபாரம் என்பது கூடாது. அதுல சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் பொருந்திக்கிட்டாலும் சரி. உதாரணமா ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல மீன்கள் வளர்க்கப்படுது. அந்த மீனை விற்கிறவர் சொல்றாரு, இந்த குளத்துல இருக்கிற அத்தனை மீன்களையும் நான் 10,000 ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படிங்கிறார். வாங்குறவர் சொல்றாரு, நான் 10,000 ரூபாய் கொடுத்து அந்த மீனை வாங்கிக்கிறேங்கிறார். இந்த வியாபாரம் கூடுமா அப்படின்னு கேட்டா கூடாது. ஏன்னா அந்த மீன்களுடைய மொத்த மதிப்பு எவ்வளவுன்னு தெரியாது.
கிலோ எவ்வளவு, ஒரு மீன் எவ்வளவு வரும் தெரியாது. ஒரு பொத்தாம் பொதுவாக இவ்வளவு ரூபாய்க்கு நான் விற்கிறேன் அவர் சொல்றாரு. அந்த 10,000 ரூபாய் மதிப்பை விட மீன்கள் அதிகமாக இருந்தாலும் அவர் பொருந்திக்குவார். அதே மாதிரி வாங்கக்கூடியவர் மீன்களுடைய மொத்த மதிப்பு 10,000 ரூபாயை விட கம்மியாக இருந்தாலும் பொருந்திக்குவார். ரெண்டு பேருமே பொருந்திக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் வராது, எந்த சிக்கலும் வராது. ஆனால் இதுல ஜஹாலத் என்று சொல்லக்கூடிய அறியாமை இதுல இருக்கிறது, கரர் என்று சொல்லக்கூடிய ஏமாற்றம் இதுல இருக்கிறதுங்கிற காரணத்தினால இந்த மாதிரியாக விற்பனை செய்வது கூடாது. ஒரு மரம் இருக்குது, ஒரு மரம் தோப்பு இருக்குது. அந்த தோப்புல 3 வருடங்களுக்கு வரக்கூடிய பழங்களை நான் இவ்வளவு லட்சத்துக்கு விற்கிறேன்னு ஒருத்தர் சொல்றார். இதுவும் கூடாது. அவரு வாங்குறவர் அதை ஏற்றுக்கொண்டு வாங்கினாலும் சரி, 3 வருஷத்துல எவ்வளவு பணம் வரும், இவர் கொடுக்கிற தொகையை விட அது கம்மியா இருக்குமா கூட இருக்குமா என்பது தெரியாது. ஆனா எந்த வியாபாரத்திலெல்லாம் ஏமாற்றம் என்பது சேர்ந்திருக்குமோ அதை மார்க்கம் தடை செய்திருக்கிறது. இந்த பிட்காயின் என்பது, கிரிப்டோ கரன்சிகள் எல்லாமே அந்த ஏமாற்றத்தோடு சேர்ந்தவை என்பதால இதுவரைக்கும் சமீபத்துல 2022 நடைபெற்ற அகில இந்திய ஃபிக்ஹ் அகாடமியில இது சம்பந்தமா விரிவா பேசினாங்க. பேசிட்டு ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவினர் பிட்காயின் சம்பந்தமான A to Z எல்லா தகவலையும் அவங்க சேகரித்து கொண்டு அடுத்து வரக்கூடிய ஒரு ஃபிக்ஹ் ஆய்வு மாநாட்டுல, ஃபிக்ஹ் செமினார்ல இதை பற்றி நாம் விசாரித்து முடிவு செய்து கொள்ளலாம் என்பதாக ஒத்தி வைத்திருக்கிறார்கள். ஆக இதுவரைக்கும் அது கூடாது என்பதுதான் மார்க்கத்துடைய சட்டம்.